அன்பான மக்களே, நம்மளோட எக்ஸிக்யூட் ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அவர் தாங்க பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்கார். லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு வீடியோ போட்டுட்டு நாளைக்கு, அதாவது நாளைக்கு பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கும், நாளைக்கு நிறைய விக்காவை பற்றி நமக்கு நிறைய பேசுகிறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவர் வந்து நமக்கு குட்டி குட்டி வீடியோவாக வந்து போட்டிருக்காருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று ப்ரொமோ வந்தது இல்லையா, அந்த ப்ரொமோ வந்து அழகாக வந்து கேப்சர் மாதிரி சும்மா சின்ன சின்ன வீடியோவாக எடுத்து அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறது, அப்புறமா வீட்டுக்கு வர்றது, ஃபோன் பண்ணி ஃபோன் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து சூப்பராக குட்டி குட்டி வீடியோவாக அவர் வந்து எடுத்திருக்காரு, எடுத்து போட்டிருக்காங்க. காவேரி அந்த பதட்டத்தோடு நிற்கிறது, அப்புறமா வந்து அந்த சா மெடிக்கல் ஷாப்பில் போய் கேமரா வச்சு அதை லொக்கேஷன் வச்சு அதை சாப்பிட்டு வச்சு எடுக்கிறது எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. நம்ம வந்து விகாவோட, அதாவது சாட்டர்டே சண்டே வந்து அவங்களோட இது வர, அதாவது ஏதாவது ஸ்பெஷல் ஷோ வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அவங்கள பற்றி பேச முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, மக்களோட அதாவது விகா ஃபேன்ஸோட பல்ஸை வந்து கரெக்டாக பிடிச்சிருக்காரு பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவர் என்ன பண்ணுறாரு, போன வாரமும் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வந்து ஒரு செம போஸ்ட் விட்டுருந்தாரு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு போஸ்ட் ரெண்டு வீடியோவை விட்டுருக்காருங்க. சூப்பரில் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செம்ம, அய்யனார் துணைக்கும் சரி மகாநதிக்கும் சரி சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. மக்களுக்காகவே அவர் வந்து உழைக்கிறாருங்க, அதுதான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பண்ணியிருக்காரு. என்னப்பா இந்த நேரத்துல எல்லாம் தூங்க மாட்டேங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. காலையில் தான் பார்த்தேன், இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அடப்பாவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம காவேரிக்கு மட்டும் இந்த மாதிரி இது நடந்திருக்கு இல்லையா, அதாவது மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறது இதெல்லாம், நீ விஜயோட இதெல்லாம் வந்து விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, பார்ப்போம்.